சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. குருவோட பிடியில ஆறு கிரகங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பெயர்ச்சியால தலைகீழாக மாறப்போகும் ஆறு ராசிகள் தலையெழுத்து. உங்க ராசியும் இதுல இருக்கான்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல் முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படியே நம்மளோட Nalla neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிகழவிருக்கும் குரு பெயர்ச்சியோட அடிப்படையில சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு அபரிவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் காத்திருக்கிறதா வந்து ஜோதிட கணிப்புகள் வந்து சொல்றாங்க. குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி மூணு முதல் மார்ச் இறுதி வரையிலான காலகட்டத்துல வந்து கேது மற்றும் சந்திரனை தவிர மற்ற ஆறு கிரகங்களும் குரு பகவானோட ஆதிக்கத்தின் கீழே வர்றதுனால சில ராசிகளோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடும். இந்த அபூர்வ கிரக மாற்றத்தினால ஜாதகத்துல உள்ள பல தோஷங்கள் நீங்கி சுப பலன்கள் வந்து பெருகும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இந்த குரு மாற்றத்தால ரிஷபம் மற்றும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பெரும் வந்து பாத்தீங்கன்னா பயனடைய இருக்காங்க. ரிஷப ராசியினருக்கு வருமானம் வந்து பல வழிகள்ல வந்து பெருகி நீண்ட நாளா வந்து நிதி சிக்கல்கள் எல்லாமே தீரும். அதுபோல மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து சஞ்சரிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ராஜயோகமும் உண்டாகும். அரசாங்க அங்கீகாரம், அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டு பயண வாய்ப்புகள், அதுக்கப்புறம் வந்து சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வந்து சுமூகமான தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அரசு அங்கீகாரம் அதாவது என்னதுன்னா, நீங்க வந்து ரொம்ப நாளா வந்து பாஸ்போர்ட், விசா இந்த மாதிரி இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்போ வந்து அது உங்களுக்கு சுலபமாக வந்து கிடைக்கக்கூடிய காலம் வந்து உருவாயிருந்துச்சு. உங்களோட பொருளாதார நிலையும் வந்து இப்போ உயரப்போகுது. சிம்மம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மிகவும் சாதகமா அமையும். சிம்ம ராசியினருக்கு அதிர்ஷ்டம சனி மற்றும் குரு ராகுனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து விலகி மன அமைதி கிடைக்க போகுது. ரொம்ப நாள் கழிச்சு வந்து நீங்க அப்பாடா அப்படின்ற பிரீத் பண்றதுக்கான ஒரு காலம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வீடு வாகனம் யோகமும் வந்து உங்களுக்கு கூடி வரப்போகுது. துலாம் ராசியினருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல வந்து குரு இருக்கிறதுனால திடீர்னு வந்து உங்களுக்கு பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பங்குச்சந்தை, அதுக்கப்புறம் வந்து நிதி சார்ந்த துறைகள்ல வந்து எதிர்பார்த்த லாபமும் கிடைக்குது. ஷேர் மார்க்கெட் சொல்றாங்க இல்லையா, அதுல வந்து உங்களுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னா அது மூலியமா இப்போ உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான காலம் வந்து வெகு தொலைவுல இருந்து உம் உங்களுக்கு வேகமாவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தனுசு மற்றும் கும்பராசினருக்கு வந்து சொல்றாங்க, ஆஹ் குருவோட பார்வை வந்து மிகுந்த வெற்றியை தேடி தரும். தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து குரு வந்து சஞ்சரிக்கிறதுனால தொழில் மற்றும் வியாபாரத்திலையும் இரட்டிப்பு லாபம் வந்து கிட்டும். கும்பராசினருக்கு ஐந்தாம் வீட்டுல வந்து குரு வந்து அமர்றதுனால உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாக போகுது. நீங்க வந்து ஒரு சின்னதா ஒரு பொருள் வாங்கி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா சின்னதா ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்குனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு பெரிய ஒரு மலை மாதிரியான ஒரு அசட்டை வந்து நீங்க அடைய போறீங்க. அதுக்கான நிலையும் நீங்க அடைவீங்க. அஹ் குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா தடை இல்லாம நடக்கிறதோட மனதுக்கு பிடிச்ச ஆசைகள் எல்லாமே அனைத்துமே நிறைவேற்றக்கூடிய மகிழ்ச்சி பொங்கும் ஆண்டாக உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து அமைய போகுது. ஆக மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சியினால ஆஹ் உங்களோட தலைகீழாக மாறக்கூடிய அந்த ஆறு ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்த்திருக்கோம். அது என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரிஷபம் வந்து மிதுனம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்மம் மற்றும் துலாம், அப்புறம் தனுசு மற்றும் கும்பராசினருக்கு இந்த காலகட்டத்துல வந்து ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சியான காலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்தின்படி வந்து கணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம சேனல்ல எப்பவும் சொல்ற மாதிரி எந்த விதமான நல்ல பலன்களை வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசோதிச்சுக்கோங்க. இது வந்து பொது பலன்கள் அடிப்படையில் மட்டுமே வந்து இது வந்து சொல்லியிருக்காங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நம்மளோட Nalla neram சேனலை தொடர்ந்து பாருங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ரொம்ப நன்றி.